மயிலோட அழகா பார்த்து ரசிக்க தெரியாம அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருக்காங்க பிள்ளைக்கா பசங்க. என்ன அழகு, எத்தனை அழகு! ஐயோ, இப்படி வருதுடா மயிலே, பிச்சுக்கோ.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மட்டும் இருக்கணுமா? அப்போ சரி நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நைனா.
என்னடா?
நானும் வேஷம் போட்டு வந்துட்டேன். இன்னைக்கு எந்த பேங்க கொள்ளையடிக்கலாம்?
டேய் வாயமுறா, அங்கே ஒருத்தன் நம்மளே குறுகுறுன்னு பார்க்குறான். என்னடா லுக்க?
அப்படிதான் பாப்பேன், நீ பண்ணுவ?
டேய்.
நைனா, இந்த ஆளு என்னை மிரட்டிட்டான்.
டேய், என்னடா என் பிள்ளைய மிரட்டுற? மயிர் நிறைய வச்சதா நீ பெரிய மயிரா? அறுத்து விட்டுரும் பார்த்துக்க. படா.
ஒய்யரமா உட்காந்துட்டு எனக்கு வேலை வைக்கிற? ஏன் நீ போய் செஞ்சானா? மூஞ்சி ஆலயம் பாரு. சேர்ல உட்காந்து பெரிய டாடா பிர்லா நினைப்பேன். இன்னொரு வாட்டி எனக்கு வேலை வச்சா பேத்துரும் பேத்து. எப்படிப்பா? ஏய், கண்ணுல ஏரியா வலிக்குதே, மூஞ்சி பாரு. ஆஹா வாத்துரா, இன்னைக்கு பிடிச்சி வரட்டி சாப்பிடுவோன்னு தான். ஏய் ஓடாத, நில்லு நில்லு நில்லு. ஆஹா கூட போச்சுடா. அச்சோ, உங்க தானே வந்துச்சு. ஆ அந்த இருக்காண்டா, போய் வரண்டா. எங்க போனாலும் நீ உன்னை பிடிச்சி வார்த்தை சாப்பிடாம விட மாட்டேனா. வந்துட்டேன். அட்டப்பாவி, எதுக்குள்ள உள்ள போட்டான்டா. ஏய் ஒழுங்கா வெளியே வந்து அங்க இருக்கான் பாரு. அடச்சே, என்னடா இது, இவன் சூர் கட்டுடே. அங்க போறான்டா, இந்த வரண்டா. இன்னைக்கு ஒன்று அமுக்கியே ஆகணும். சே, எங்கடா இது? ஏ டேய், ஏ முடுடா டேய், பிடிக்கிறா நின்றா பசிக்கிறா டேய், நின்றா. அவனை பூச்சாதுன்னு எனக்கு சொல்லிட்டே நின்றா மாட்டினாண்டா. ஏய் சும்மா சும்மா ஹார்ன் அடிக்காரா? ஐ செலவுட்டி வந்துட்டியா? எனக்கு சீக்கிரமா முருகை கொடு. சும்மா இப்போ ஏய், எதுக்கு அடிக்கிற?
போற வர வண்டியை மறிச்சிட்டு போகிறதுக்கு இருக்கிற வாடா.
அய்யோ, ஏய் ஏய், வலிக்குது. எப்போ மூத்து போச்சுடா. ஐயோ, கொரட்டை விட்டு என் தூக்கத்தை கிடக்குறான்டா இவனை. இந்த வாய் தானே கொரட்டை விடுது. இருடா, வாயிலே பொம்மை போடுறேன்.
டேய் மாப்பிள்ள, நீ மட்டும் சாப்பிட்ற பத்தியா? நான் ஒரே ஒரு கடி கடிச்சுக்கிறேன்டா.
ஈ சாப்பிட்றாரா? சாப்பாட்டில் ஆயில் அதிகமாக இருக்கு, அப்புறம் அல்பேசில் போயிடுவேன். நான் சாப்பிட்றத மட்டும் வேடிக்கை போகிறேன், சரியா? ம், என்ன நம்ம மூஞ்சி முட்டை பண்ணாங்க மீச்ச பழுத்த மாரி இருக்கு. அதனால தான் ஒரு பேரும் நம்மளை திரும்பி போக மாட்டேதோ. ஆஹா, அப்போ கடைசி வரையும் நம்ம வண்டி காட்டியாக தான் தெரியணும் போட்டிருக்கு. போய்க்கிறா.
டேய், சொல்ல சொல்ல கேட்காம தலையை விட்டு இல்லை, இப்போ மாட்டிக்கிட்டியா? இப்போ எப்படி வெளியே வரேன்னு நானும் பார்க்குறேன்.
எப்போ பாரியா வந்துட்டேனா மறுபடியும் ஓட்டுக்குவேன், மறுபடியும் திரும்பிக்குவேன், மறுபடியும் எடுத்துக்குவேன். எப்படி?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஆ.
ஏய் என்னடா கடிக்க வர?
அப்போ இறங்கு.
நீ இறங்கு.
நான் இறங்க மாட்டேன்டா.
அப்போ நானும் இறங்க மாட்டேன்டா.
அப்போ நான் கடிப்பேன்.
ஏய் சொன்னா கேடுறா, வேணாம்டா.
ஆ.
ஏய் வேணாடா.
என்னடா உடம்புல அம்மா நாத்தம் அடிக்குது? குளிக்க மாட்டேன், குளிக்க மாட்டேன், வாடா இங்க. ஆமா, குளிச்சு எம்பிட்டு நாள் ஆகுது?
2 வருஷம்.
ஏதோ 2 வருஷமா போச்சுடா.
இந்த வீட்டில் என்னை அடிக்கிறதுக்கு எவனும் கிடையாதுடா.
ஆஹா, ஒரு ஆடு சிக்கிரிச்சுடா. இந்த வரையில் ஆட்டிச்சுக்கோ.
டேய்.
எதே டேயா, செவனு திரும்பி பார்த்துக்க. ஓங்கி குத்துனா 1.5 டன் வெயிட்டு பார்த்துக்க. பாக்குறியா பாக்குறியா? அப்படியே ஓடிடு சொல்லிவிட்டேன். இந்த கை தானே நீ அடிச்சுது. ஐயா கடிச்சிட்டே. எப்பாடி, எனக்கு ஒன்றும் இல்லை மேடம். தல, உங்க காலை கொஞ்சம் கொடுங்க தல, கொஞ்ச நேரம் தலைக்கு வச்சுக்கிறேன்.
டேய் சொன்னா கேளு, வேணாம்.
அட சும்மா கொடுங்க தல.
அப்புறம் உன் இஷ்டம். இந்தா.
என்ன எல்லோடா மிச்சிட்டு வந்த? இந்த நாத்து அடிக்குது. சை, முதல்ல போய் இந்த சனியை கைட்டு கிடசுறா. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்துடாம வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி பச்சை மணி தின்னு தின்னு போர் அடிச்சிச்சு. இன்னைக்கு சுட்டு சாப்பிட வேண்டியதான். போ போ. சூப்பராக சுட்டு நீ சாப்பிடணும். திருப்பி போட்டுற வேண்டியதான். அப்பாடா என்னைக்குன்னு நினைக்கிறேன். வா வா வா, சீக்கிரம் வா, பசிக்குதுல்ல. ஆஹா, சுட்ட மணி சுட்ட மணி தான்டா, என்ன டேஸ்ட்டாக இருக்கு.
என்ன காருக்குள்ள சத்தம்? டேய் ஆறா, நீ எப்படா என் காருக்குள்ள வந்த?
தல கோச்சிக்கிறாதீங்க, ஏதாவது கிடைக்குமான்னு உள்ளே இறங்குனேன், டோர் லாக் ஆகிடுச்சு. பெரிய மனசு பண்ணி கதவை மட்டும் திறந்து விடுங்க. எப்படி காலில் உயிரான்னு மட்டும் பாருங்க. Please help me. என்ன பண்ணுறான் என் புள்ள? ஐயோ, என்ன என் புள்ள இதில் பத்துனுவீர? ஆஹா, போய் சண்டானா? டேய் டேய் மோனே.
என்ன மம்மி?
அழைச்சா உசுரோட தான் இருக்கியா? சரி சரி தூ. இந்த இடத்துல தோணும். ஆட்டு சிக்ஸ். ஏய் யார் எவன்? என்ன என் கூடயா போட்டியா? இப்போ பாரு என் ஸ்பீட.
டேய் வாயா கட்டுறா.
ஆஹா கட்ட மாட்டேன்.
டேய் காட்டுறா.
ஆஹா கட்ட மாட்டேன்.
டேய் காட்டுறாடா.
ஐயோ, என்ன ரவுண்டு கட்டுறீங்க? ஆஹா, கடிச்சிருவேன்.
இப்போ என்னடா பண்ணுவ?
அற என் மூஞ்சில புறா விடுது. பிளட் பக்கர்ஸ்.
டேய் மணி பூச்சிடா. டேய் அங்க என்னடா உட்காந்துருக்க? வந்து தோர்த்து.
எது நான் துரத்துவா? போயா, பூச்சி கடிச்சிருவோம். நானும் வர மாட்டேன், பயமா இருக்கும்.
இந்த லாஸ்ட் வாய் யாருக்கு?
நீ கீழே கொஞ்சம் இறக்கு. ஆஹா, சூப்பராக்குது.
டேய் என்னடா பண்ற?
ஐயோ, இல்லை பாஸ், கறி காலாவதி ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ கிளம்பு.
ஓகே.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
ஆஹா, அப்படிதான். வாவ் வாவ், ஆஹா சூப்பரா அடிக்கிறா.
டேய் சும்மாடா.
ஐயோ, நான் இல்லை.
ஓனரம்மா ஓனரம்மா, என்னைய கூப்பிட்டியாக்கும்?
ஆமாம் ஆமாம், வா வா.
எங்க?
உள்ளதான்.
ஆஹா, நான் வர மாட்டேன்பா.
ஏய் வாடா.
ஆஹா, வர மாட்டேன் வர மாட்டேன், நான் விளையாடணும். விடு விடு ஓனரம்மா, விடுமா, நான் விளையாடணும்.
நீ விளாண்டு கீச்ச வரையும் போதும், வாடா.
ஐயோ, என்னை காப்பாத்துங்க.
இன்னைக்கு நீ படிச்சாகணும்.
எனக்கு படிப்பு வர மாட்டேங்குது. டெய்லி வா வாட்டு வீர வாங்குற விடுமா. செல்லக்குட்டி அப்படியே அழுதுட்டே இரு, நான் வீடியோ எடுத்துறேன் சரியா? எது வீடியோவா? சிசி, யாருக்கிட்ட? ஆஹா, சூப்பர் சின்ன. ஏய் மறக்காத வணக்கமா, கையெடுங்க. ஐயோ, முக்கியமான சின்ன போயிட்டு இருக்கு, மறக்காதீங்க. வணக்கமா. நைனா வா சண்டைக்கு. என்ன வா. அச்சோ, என்ன நைனா ஓட்டாரு? மம்மி நைனா ஓட்டாரு, நீ வரையா சண்டைக்கு?
எப்போ பாரு சண்டை சண்டை. படா ஆட்டுஷ்கோ.
என்ன அடிக்கிற? இப்ப பாடுற உன்னை செவுத்துக்கு செவுரு தாவி வந்து அடிக்கிறேன். அச்சோ மச்சியா, செவுரு உடச்சி வச்சிரா. என்னடா தட்டுல வாய வைக்கிற? கொன்றுவான் போடா. எவனாவது என் தட்டுல வாய வச்சிங்க கீசுறோம் கீசி.
தல, நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேனே, என்னை அடிக்க மாட்டேல்ல?
ஒன்னதாண்டா மொத அடிப்பேன், போடா. பர்றா, இந்த சைனா மூஞ்சி இன்னும் எந்திரிக்கலையா? யோ பாஜா எந்திரியா, இங்க பாரு, ஏஞ்சி எனக்கு தடி விடு.
ஐயோ, இவன் தொல்லை தாங்க முடியல. ம், போதும் போ.
ஏதோ போதுமா? ஐயோ என்னையா ரெண்டே ரெண்டு தடி விட்டு படுத்துக்கிட்டா? எந்திரி எந்திரி, பத்தாது, நிறைய தடி விடு.
என்னால் முடியல.
போச்சாத பாச தடி விடு. ஆஹா, அப்படிதான் சூப்பரா தடி விடுறியா பாஜா, நீ சூப்பரா தடி விடுற, அதனால உனக்கு ஒரு கிஸ். இங்க வா. ம், யா, நானும் தான் பல்லு விளக்கல, காட்டியா.
டேய் நான் பல்லு விளக்கலடா.
ம்,
முத்தம் முத்தம் முத்தமா, மூன்றாம் உலக யுத்தமா.
நைனா மாட்டினா நீ உன்னை புரிஞ்சு எடுக்கிற.
ஐயோ, ஊருக்குள்ள 10 15 பேர்த்து வச்சிருக்கலாம், நிம்மதியாக இருக்கான். அது ஒன்னே ஒன்று பேர்த்து நான் போடுற அவஸ்தை இருக்கேன். ஐயோ டா உரா கை தொழிக்கிறான்.
எம்மாடி என்ன நான் அடிக்கிற? வா, அப்ப நீ நானும் சண்டை செஞ்சாவன, வா பாத்துக்கோ.
டேய் வேலைடா, சும்மாறா.
அதெல்லாம் முடியாது, உன் மண்டியை போனாதான் திரும்பிடும்.
டேய் என்னடா என் புருஷன் கையை பிடிச்சிட்டு இருக்க? ஊரா கையா.
ஏதோ என்னைக்கு அந்த அனாதாசிரமத்துல என் கையை பிடிச்சாரோ அன்னிலேருந்து இவர் எனக்கு தான் சொந்தம்.
அப்போ எனக்கு?
நீ போய் வேற புருஷனை தேடிக்க.